ஹாய், நம்ம இப்போ இன்ஸ்டண்ட்டாக ஒரு அடை ரெசிபி பார்க்க போகிறோம். இதுக்கு மாவெல்லாம் அரைக்க தேவையில்லை, Instant adai தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒன்றரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு, த்ரீ is two one மாதிரி ரேஷியோ. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த கடலை மாவை ஆட் பண்ணிடலாம். அது கூட இந்த அரிசி மாவையும் ஆட் பண்ணிடலாம். சால்ட், இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆனியன் ஃபைன் சாப் பண்ணது, ஒரு கேரட் கிரேட் பண்ணது, கொத்தமல்லி, ஒரு க்ரீன் சில்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கையால் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேட்டர் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். பேட்டர் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ளோவியாக இருக்கலாம். இப்போ நம்ம இந்த அடையை ஊற்றிடலாம்.
சூப்பராக நம்ம அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம Instant adai இப்போ ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.